ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழியத்தின் சார்பாக நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் தொடங்கி 11 மாதங்கள் கர்த்தர் நம்மையும் நம்ம குடும்பங்களையும் கண்ணின் மணியை போல கர்த்தர் பாதுகாத்து வந்து இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தை காண கர்த்தர் கிருபை கொடுத்ததுக்காக என் தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி செலுத்துகிறேன். இந்த வருஷம் கடைசி இந்த 12வது மாதத்திலையும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவர் ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்போ பாருங்க, நம்ம ஆண்டவரோடு ஐக்கியமாக இருப்பதற்கு அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர்களை எவ்வளவு ஏனோ இருள் இல்லை, அவர் ஒளியாக இருக்கிறார். நானே இந்த உலகத்தில் வந்த ஒரு மெய்யான ஒளி என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஐக்கியமாய் இருப்பதற்கு தான் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் பாருங்க 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடன் ஐக்கியமாய் இருப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்களையும் என்னையும் அதற்காகவே கர்த்தர் அழைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் எப்படியா இருக்கிறோம்? இருளுக்குள்ள இருக்கிறோமா, ஒளிக்குள்ள இருக்கிறோமா? இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ஒளியின் பிள்ளைகளாக நாம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இருள் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்போ அந்த ஒளி நம்மளுடைய இருதயத்தில் பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் பாருங்க 4ஆம் அதிகாரம் 4-5 வசனத்தை வாசிக்கும் போது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான அந்த சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவருடைய கண்களை மனதை குருடாக்கினான். நாங்கள் எங்களையே பிரசங்கியாம கிறிஸ்துவ இயேசுவே கர்த்தரென்றும் எங்களையே இயேசு நிமித்தம் உங்களை ஊழியக்காரன் என்றும் பிரசங்கிக்கிறோம். இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களை பிரகாசித்தார். அப்போ இதில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஒளி பிரகாசம் வெளிச்சம் யாருக்கு பிரகாசிக்குமா?
விசுவாசிகளுக்கு தான். அவிசுவாசிகளுக்கு பிரகாசமாய் இராது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் நம்மளுடைய முகத்தில் அந்த ஒளியை பிரகாசிக்க செய்கிறார். அப்போ நம்மளுடைய இருதயம் பிரகாசிக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த இருதயம் பிரகாசிக்கிறபடியினால ஒருவேளை நம்மளுடைய இருதயம் இருளடைந்து இருக்கலாம். ஏன் இருதயம் இருளடைந்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கும் போது ரோமர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்றும் மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அப்போ பாருங்க, அப்போ நம்ம ஏன் நம்மளுடைய இருதயம் இருளடைகிறது என்று சொன்னால், சிருஷ்டியை நம்ம தொழுது கொள்வோம், சிருஷ்டிகரை தொழுது கொள்ளாம சிருஷ்டியை தொழுது கொள்ளுகிறோம். தேவனை தேவன் என்று அறிந்தும் அவரை ஸ்தோத்தரியாமல் மகிமைப்படுத்தாமல் இருக்கிறதுனால நம்மளுடைய சிந்தையில நாம் வீணராய் இருக்கிறோம். வீணராய் இருக்கிறபடியினால நம்மளுடைய இருதயம் இருளடைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என கண்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் விசுவாசி என்று சொல்லி தான் இருக்கிறேன், ஆனால் விசுவாசி என்று சொல்லியும் இருளுக்குள்ள நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிந்தையினால நான் வீணராய் இருக்கிறேன். வீணராய் இருக்கிறபடினால என் இருதயம் இருளடைந்தது. இருள் அடைந்தது நிமித்தமாக எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்மளால சுதந்திரிக்கவே முடியாது. இருள் தான் இருக்கும். எங்க சூழ்ந்து பார்த்து எந்த இடத்துல திரும்பி பார்த்தாலும் இருள் தான் சூழ்ந்திருக்கும். என கண்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, நான் நல்ல ஒரு விசுவாசியா இருக்க அர்ப்பணிக்கிறேன். விசுவாசியா இருந்து விசுவாசிகளுக்கு அவர் பாருங்க வெளிச்சத்தை, அவருடைய முகத்தில் உள்ள அந்த ஒளியை நம்மளுடைய முகத்தில் பிரகாசிக்க செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, அது எப்படி பிரகாசிக்கும் என்று சொல்லும்போது அந்த இருதயத்தில் அந்த 6ஆம் வசனம் சொல்லப்பட்டது போல அதை பாருங்க, இருதயத்தில் பிரகாசிக்கும். சிலர் பாருங்க அவிசுவாசிகளினால பாருங்க ஆண்டவரை துதியாம இருந்ததுனால சிந்தனையில வீணராயிட்டார்கள். அப்போ ஆண்டவரை நம்ம என்ன செய்ய வேண்டும்? உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அவரை நம்மை துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். உள்ளத்தின் ஆழத்துல இருந்து ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தும் போது வெளிச்சம் நமக்குள்ளே வரும், நம்மளுடைய இருதயம் பிரகாசிக்கும். துதிக்க துதிக்க துதிக்க, அவர் செய்த நன்மைகளை நினைச்சி துதிக்க துதிக்க நம்மளுடைய இருதயம் பிரகாசிக்கும்படியாய் கர்த்தர் செய்வார். எனக்கு அன்பானவர்களே, அப்போ பாருங்க, ஆண்டவரோடு நம் ஐக்கியமாய் இருக்க முடியும். அவர் அந்த ஒளியில நம்ம பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஐக்கியமாய் இருக்கிற அவரோடு அவருக்குள்ள இருக்கிற அந்த ஒளி நமக்குள்ள வர வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் நடக்க வேண்டும். இருளுக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது. பாருங்க, வேதத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் நினைக்கிறேன். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்போ இருளில் இருக்கிற ஜனங்கள் எப்படியா இருக்கிறார்களா? ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. எனக்கு அன்பானவர்களே, அப்போ இந்த இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இருளில் இருக்கிற வரைக்கும் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது, நன்மையை பார்க்க முடியாது. ஒருவேளை இந்த வருஷ கடைசியில ஒரு மரண பள்ளத்தாக்குக்குள்ள போய் கொண்டு இருக்கிறீர்களா? எங்க பார்த்தாலும் இருள் சூழ்ந்த காரியம். பாருங்க, பலவிதமான நோய்கள், பலவீனங்கள், மரணம் எனக்குள்ள வந்து விடுமோ ஆண்டவரே, இங்க பார்த்தா துக்கம், எல்லா இடங்களிலும் இருளினை சூழ்ந்திருக்கிறதே, எல்லா பக்கமும் என் கண் மறைக்கப்பட்டிருக்கிறது, வெளிச்சம் இல்லையே என்று சொல்லி இருளுக்குள்ள இருந்து, அந்த மரண இருளுக்குள்ள இருந்து பயந்து கொண்டு இருக்கிறீர்களா? இருள் பயத்தை தான் கொடுக்கும், கலக்கத்தை கொடுக்கும், துக்கத்தை கொடுக்கும். எனக்கு அன்பானவர்களே, அதனால இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும். அந்த வெளிச்சத்தை காணணும்னா நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதம் 119 105ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் அது கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கு. சங்கீதம் 119 105 அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அப்போ அதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அந்த வசனம், ஆண்டவரே எனக்கு பாதை தெரியலப்பா, துக்கம், மரண இருள், வேதனை, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாமே இருளா இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, படிக்கிற காரியம், திருமண காரியம், எங்கே பார்த்தாலும் எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு இருளாக இருக்கிறது. எனக்கு வெளிச்சம் தேவை ஆண்டவரே, எந்த பாதையில் நான் நடக்க தெரியல, யாரை போய் பார்க்கணும் எனக்கு எதுவுமே தெரியல என்று நீங்கள் வாழ்ந்து இருளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? இன்னைக்கு கர்த்தர் ரெண்டாவது சொல்லுகிறார், இருளில் இருக்கிற நம்ம வெளிச்சத்துக்கு வரணும்னா வெளிச்சத்தில் வந்தாதான் அவரோடு நம்ம ஐக்கியப்பட்டு இருக்க முடியும். வரணும்னா அந்த வசனத்தை நம்ம பாருங்க, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது 2:14 அவரை பாருங்க, அந்த ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களை போல பிரகாசிக்கிற நீங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ அந்த ஜீவ வசனத்தை நம்ம உறுதியாய் பிடிக்க வேண்டும். உறுதியாய் பிடிக்கும் போது அந்த பாருங்க, சுடர்களை போல நட்சத்திரங்களை போல நாம் பிரகாசிக்கும்படியாய் கர்த்தர் செய்வார். என கண்பானவர்களே, பாதை தெரியாம இருளுக்குள்ள இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்க பாருங்க, உங்க அவருடைய வசனத்தை நீங்க பிடிங்க, வசனத்தின்படி வாழ அர்ப்பணிங்க. அந்த வசனம், ஒருவேளை என் படிப்பு எப்படியா இருக்க போகுது, என்னுடைய எதிர்காலம் எப்படியா இருக்க போகுது, இருள் சூழ்ந்து இருக்கிறதே, என் ஞானமெல்லாம் இருளாக இருக்கிறதே, மங்கி போய் இருக்கிறதே, என்னால் எழும்ப முடியலை, என்னால் படிக்க முடியலை, பல விதத்தில் கஷ்டப்பட்டு இருளுக்குள்ளே இருக்கிறீர்களா? இருளுக்குள்ளே இருக்க இருக்க அந்த இருள் நம்மளை அடிமைப்படுத்தி எந்த ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியாதபடி அந்த இருளுகளை மூழ்க வைக்கும். இன்றைக்கு தயவு செய்து நான் சொல்றேன், இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தில் எழும்புங்க. எழும்பி ஆண்டவருடைய வசனத்தை உறுதியாய் பிடித்து சுடர்களைப் போல பிரகாசிக்க எழும்புங்கள். அந்த வசனம் எதுக்கெல்லாம் உங்களுக்கு வழி தெரியல, எதுக்கெல்லாம் பாதை தெரியலன்னு சொல்றீங்களோ, உங்க கால்களுக்கு அது தீபம், பாதைக்கு வெளிச்சம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நீங்க பிடிக்க பிடிக்க, அந்த வசனத்தை நீங்க வாசிக்க வாசிக்க, அந்த வசனத்தை நேசிக்க நேசிக்க, அந்த வசனத்தின்படி நீங்க வாழ அர்ப்பணிக்கும் போது இந்த நாளிலே, இந்த மாதத்துல எல்லாவற்றுக்கும் வாசலை கர்த்தர் திறப்பார். எந்த வாசலுக்குள்ள போனா உன்னுடைய ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரிக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் நல்ல ஒரு வெளிச்சத்தின் வாசலை நமக்கு கட்டளையிடுவார் என்பதில் எந்த விதத்திலையும் சந்தேகமே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, அப்போ நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளா நம்ம வாழுவோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறபடியினால பாருங்க, நம்ம இருளுக்குள்ள இருக்கும்போது ஒரு கனியற்ற வாழ்க்கை தான் வாழ முடியும். பாருங்க, கனி நிறைந்த வாழ்க்கை வாழ முடியாது. ஆனால் இருக்கும்போது, இருளுக்குள்ள இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, அன்பு இருக்காது, எதுவுமே இருக்கிற அந்த ஆவியின் கனி ஒன்பது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்காது, எல்லாமே வெறுமையா இருக்கும். ஆனா அந்த இருளுக்குள்ள இருந்து அந்த வெளிச்சத்துக்குள்ள வரும்போது எல்லா நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை நம்மளால பார்க்க முடியும் என்பதில் எந்த விதத்திலையும் சந்தேகமே இல்லை. என கண்பானவர்கள், அது மாத்திரமல்ல, பாருங்க, அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்போ அந்த பாருங்க, அதற்கு முன்பதாக நம்ம ஒளியில் அவரோடு ஐக்கியப்படுவதற்கு முன்பதாக நாம் எப்படியா இருந்திருக்கிறோம்? பாவ இருளுக்குள்ள இருந்திருக்கிறோம், பாவத்துக்குள்ள இருந்திருக்கிறோம். அந்த இருளுக்குள்ள இருந்ததுனால அவருடைய வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியல. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு பாருங்க, நீங்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. விலையேறப்பட்ட அந்த இரத்தம், விலை மதிக்க முடியாத அந்த இரத்தம். ஒருவேளை நம்ம என்னென்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோம், பாவத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா, பாவத்தோடு ஆண்டவரை வெளி உலகத்தில் உதட்டில் நம்ம துதித்து கொண்டு இருக்கிறோமா? என கண்பானவர்களே, நம்ம பாவங்களை எல்லாம் நிறைய நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் எப்போல்லாம் உபவாசிக்க சொல்ல உபவாசித்து எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்யும் போது யாருமே கொடுக்க முடியாத ஒரு பெரிய ஒரு சுத்திகரிப்பை, நம்மளுடைய பாவம் நீங்கும் போது ஒரு பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பரிசுத்தமாய் வாழும்போது அவரை நாம் தரிசிக்கும்படியாய் கர்த்தர் செய்வார். என கண்பானவர்களே, பாவத்துக்குள்ள இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம பாவங்களை அறிக்கை செய்வோமா? இன்னைக்கு பாருங்க, வேதத்துல சொல்லப்பட்டுகிறது, நமக்காக ஒரு இரட்சகர் பிறக்க போறார். அந்த இரட்சகர் எப்படிப்பட்ட இரட்சகரா? அவருக்கு இரட்சகர் இயேசு என்று பெயரிடுவாயாக. உலகத்தில் உள்ள எல்லா பாவங்களையும் நீக்கி அவர் ரட்சிக்கிறவர் என்று வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. பாருங்க, இரட்சகர் நமக்கு பிறந்திருக்கிறார். எதற்காக? அந்த பாவ இருளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் விடுதலையாக்கும்படியாக. கொலோசேயர் 1:13 சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பாருங்க, நம்ம ஆரம்பத்துல இருளுக்குள்ள இருந்தோம். அந்த இருளின் அதிகாரத்துல இருந்து நம்ம அந்த அன்பின் ராஜ்யத்துக்குள்ள நம்மை பாருங்க குமாரனாகிய இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கி அந்த அன்பின் ராஜ்யத்துக்குள்ள உட்படுத்தின தேவனை ஸ்தோத்தரியுங்கள், ஸ்தோத்தரித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என கண்பானவர்களே, அந்த இருளுக்குள்ள இருந்து, அந்த அந்தகார இருளுக்குள்ள இருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி அந்த அன்பின் ராஜ்யத்துக்குள்ள நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இனி நம்ம இருளுக்குள்ள இருக்கக்கூடாது. இரட்சகர் நமக்காக பிறந்திருக்கிறார். நம்மை பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்காக, நம்மை ரட்சிப்பதற்காக இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொன்னாரே. நமக்கு இரட்சகர் பிறந்திருக்கிறார். ஒருவேளை அநேகர் என் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா, என்னுடைய சாபத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா, என்னுடைய நோயிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கி ஏங்கி கொண்டு, ஆண்டவரே இவ்வளோ துக்கத்தில் நம்ம மூழ்கி கொண்டு இருக்கிறோமே, துக்கத்திலே இருந்து கொண்டு தூங்கி கொண்டு இருக்கிறோமே, தூங்கி கொண்டே இருப்போம் என்று சொன்னால் எந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. இரட்சகர் நமக்காக பிறந்திருக்கிறார். அந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக பாருங்க, தூசி எழுந்து பாருங்க, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. அப்போ எழும்புனாதான் நம்ம பிரகாசிக்க முடியும். தூங்கி கொண்டே இருப்போம் என்று சொன்னால் அந்த துக்கத்தில் நம்ம மூழ்கி விடுவோம். என கண்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிங்க. ஆண்டவர் நிச்சயமாக நம்ம எல்லா காரியத்தில் இருந்து விடுதலையாக்கி அவரோடு நம்ம ஐக்கியப்படும்படியாய் கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. நம்மளை ஆசீர்வதித்து நம்ம எல்லா இடங்களையும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒருவேளை பிரகாசிக்காமல் இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பிரகாசிக்க செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நோய்களையும் நீக்குவார், எல்லா இருளையும் நீக்குவார். எல்லா பாவ சாபங்கள் சத்துருடைய கிரியையில இருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கி உண்மையாகவே ஆண்டவரோடு நம்ம ஐக்கியம் கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, அன்று சொல்ல அவரோடு நம்ம பாருங்க, ஒளியில் அவர் ஒளியில இருக்கிறார், நாம் அவர் ஒளியில இருக்கிறோம் என்று சொல்லி இருளில நடக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். ஒருவேளை இவ்வளவு நாட்கள் நம்ம பாருங்க ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறேன், அவரோடு தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒளியில தான் இருக்கிறேன் என்று சொல்லி இருளிலே நம்ம நடந்து கொண்டு இருப்போம் என்று சொன்னால் சத்தியத்தின்படி நடவாமல் நம்ம பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். இந்த நாள் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா? எங்களை அருமையாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் ஒளியில இருக்கிறது போல நாங்களும் ஒளியில இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. அதற்காக எங்களை அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. விசுவாசிகளாய் இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே. கடமுறைக்காய் பேருக்காக விசுவாசியாய் இராதபடி உண்மையான விசுவாசியாய் இருந்து ஒளியில நடக்க கிருபை தாங்க. வெளிச்சத்தின் பிள்ளைகளா நாங்கள் நடக்க கிருபை தாங்க. சத்தியத்தின்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. சத்தியத்தை உறுதியாய் பிடித்து கொண்டு சத்தியத்தின்படி நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை தாங்க. எந்தெந்த பாவத்தில், சாபத்தில், வியாதியில, துக்கத்தில் மூழ்கி இருக்கிறார்களோ, வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாய் இருக்கிறது, எப்போ எனக்கு மரணம் நேரிடுமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறார்களோ, ஒருவேளை ஆண்டவர் எல்லாமே இருளாக இருக்கிறது, ஒரு நன்மையான காரியம் கூட நடக்கலையே, பிள்ளைகளுடைய காரியமெல்லாம் வாசல் அடைபட்டு இருக்கிறது, கணவனுடைய வாழ்க்கை, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாமே வெறுமையாக இருக்கிறது, இருள் என்னை அடைத்து போட்டு வைத்திருக்கிறது என்று சொல்லி கலங்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கட்டளையிடுவீராகப்பா. இயேசுவின் நாமத்தினாலே அந்த அந்தகாரத்தின் ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, இந்த மாதத்துல அநேக ஆசீர்வாதங்களை, அதிசயங்களை அவர்கள் காண கர்த்தர் உதவி செய்வீராக. இரட்சகர் எங்களுக்காக பிறந்திருக்கீங்க. அந்த பாவம் எத்தனை நாள் பாவத்தில் நாங்கள் மறைத்து மறைத்து வாழ்ந்து கொண்டு இருந்தோம். இன்னைக்கு பாவத்திலிருந்து ஒரு மெய்யான விடுதலையை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுத்து உங்களோடு நாங்கள் ஐக்கியப்பட்டு இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க. உங்கள் நாம மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.